ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடையெல்லாம் கிடைக்கிறது இல்லையா நெய் விளக்கு. இப்போ அதை எப்படி நம்ம வந்து கார்த்திகை தீபத்துக்கு ஃபஸ்ட்டே நம்ம அதை எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து தேன் மெழுகு அப்படின்றது. இது இந்த தேன் மெழுகு எதுலேருந்து கிடைக்கிறதுனா, தேன் ஆடை, தேன் கூடு கட்டுறது இல்லையா, அதுலேருந்து அந்த தேனை எடுத்துட்டு அந்த தேன் ஆடையிலேருந்து அந்த இதுலேருந்து எடுக்கிறது தான் இந்த வேக்ஸ். இது ஆக்சுவலாக வேக்ஸ், தேனோட வேக்ஸ். அதுக்கப்புறம் நம்மளுக்கு நெய் காய்ச்சி வச்சுருக்கோம், பசு நெய் நம்ம காய்ச்சி வச்சுருக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் இந்த அடுப்பை மூட்டிட்டு கடாய் போட்டு இதில் தேன் மெழுகை வந்து நல்லா இந்த மாதிரி நீங்கள் கத்தியில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சுராண்டி எடுத்துக்கலாம். இல்லை கிரேட்டரில் வச்சு எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ கிரேட்டரில் போட்டு நம்ம துருவி எடுத்து வச்சுக்கலாம். ஓகேவா? அதால் இதை இந்த பக்கம் நான் மெல்ட் பண்ணி இந்த பக்கம் மெல்ட் ஆகட்டும். அதுக்குள்ளே இன்னும் என்னென்ன வேணுன்றதை சொல்கிறேன். ஆல்ரெடி இந்த வேக்ஸும் வந்து உங்களுக்கு வந்து உருகின்னு இருக்கும். அதுக்கப்புறம் இதில் வாசனைக்கு நம்ம என்ன போட போகிறோம்னா பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரமும் ஜவ்வாது இருக்கு இல்லையா, ஜவ்வாது பொடி, இதுதான். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி திரி வந்து உங்களுக்கு பாரிஸ் கார்னரில் கந்தக்கோட்டம் இருக்கு இல்லையா, கந்தக்கோட்டத்துக்கிட்ட இந்த மாதிரி திரி கிடைக்கிறது. இந்த மாதிரி நீட்டு திரியும் உங்களுக்கு கிடைக்கிறது. இப்போ நான் இதில் என்ன பண்ண போறேன்னா, என்கிட்ட வந்து ஐஸ் ட்ரே இருக்கு. இது வந்து சிலிக்கான் மோல்டு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா இது சிலிக்கான் மோல்டு இருக்கு. இதில் நான் இப்போ இதை செஞ்சு காமிக்க போகிறேன். இல்லை ஆர்டினரியாக உங்ககிட்ட இருக்கா பிளாஸ்டிக் வந்து உருகாமல் பார்த்துக்கோங்க, அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கோங்க. இதுக்குன்னே சிலிக்கான் மோல்டு எல்லாமும் வருது, இப்போ அமேசான் அந்த மாதிரிலாம் வருது, அந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி அகல் விளக்குலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா கார்த்திகை தீபத்துக்கு எதுவுமே நம்ம இது பண்ண வேணாம். இந்த தேன் மெழுகு கூட நிறைய பேர் சொன்னாங்க நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஆக்சுவலாக நான் நிறைய கடையில் கேட்டுட்டு நாட்டு மருந்து கடையில் எங்கேயுமே கிடைக்கல. இதுவும் கந்தக்கோட்டத்தில் நாட்டு மருந்து கடையெல்லாம் இருக்கிற இடத்துல மெயின் என்ட்ரன்ஸ்க்கு போனீங்கன்னா உங்களோட ரைட் ஹேண்ட் சைடு வந்து நாட்டு மருந்து கடையெல்லாம் இருக்கும். அந்த நாட்டு மருந்து கடைக்கு ஆப்போசிட்ல தான் இந்த தேன் மெழுகு வந்து உங்களுக்கு கிடைக்கிறது. இது நீங்கள் 100 கிராம்ஸ் வாங்கிக்கலாம், 1/4 கிலோ வாங்கிக்கலாம், எல்லாமே வாங்கலாம். பட் வந்து இது ரேட் ஜாஸ்தி தான். இது நான் வாங்கினதே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து 245 சம்திங் தான். ஓகேவா? இதை நம்ம ஒரு வருஷத்துக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து இந்த சிலிக்கான் ட்ரேல, ஐஸ் ட்ரேல இந்த திரியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதுலேயும் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அதுலேயும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரியா? இந்த பக்கம் நெய் ஆல்ரெடி சுட பண்ணி காய்ச்சி வச்சுருக்கேன், பசுநெய். இதில் வந்து இப்போ இந்த வேக்ஸ் இருந்தது இல்லையா, தேன் மெழுகு, அதை போட்டு நான் மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் டஸ்ட்டுலாம் இருக்கும். நீங்கள் வந்து இதை வந்து இப்படியே இந்த கரண்டியில் போட்டு கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி டஸ்ட் வரும் கருப்பாக. இந்த தேன் ஆடையில் லாஸ்ட் இருக்கும் இல்லையா, அது பாருங்க கருப்பாக இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். இதை எடுத்து நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம், ஃபில்டரை வச்சு கூட நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கலாம். சரியா? அப்புறம் இதில் வந்து தான் நம்ம இந்த பச்சை கற்பூரம் போட போகிறோம். ஏன்னா வாசனையாக இருக்கும் அந்த நெய் விளக்கு ஏற்றும் போது இதுதான் உங்களுக்கு வந்து நிறைய கடையிலெல்லாம் நீங்கள் கோவிலுக்கெல்லாம் எடுத்துன்னு போய் ஏற்றுவீங்க. ஓகேவா? இது ஆக்சுவலாக நெய் விளக்குன்னு தான் சொல்லுவாங்க. யாரும் வந்து தேன்மெழுகு கலந்துருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. ஆக்சுவலாக இதுதான். இப்போ கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஜவ்வாது பொடி. ஜவ்வாது பொடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இதுக்கு. தீய சக்திகள் வீட்டுள்ள வராது. அப்புறம் வந்து இதை வந்து ஜஸ்ட் நீங்கள் இதை பாருங்கள், இப்போ வெளியில் போகிறீங்க அப்படின்னா நம்மளோட ட்ரெஸ் இருக்குல்ல, ட்ரெஸ்ஸில் இப்படி கூட நீங்கள் பர்ஃப்யூமுக்கு பதில் இது நேச்சுரல், இது இப்படியே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டு போனீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்மெல்லாக இருக்கும் ஜவ்வாது. ஒரு முருகர் பாட்டிலேயே வரும் தெரியுமா, அர்த்தரும் ஜவ்வாதும் மல்லியே பூ, அந்த மாதிரி இந்த ஜவ்வாது வாசனை அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். இயற்கை நறுமணம் மிகுந்தது இது. அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நான் ஜவ்வாதும் போட்டுட்டேன், பச்சை கற்பூரத்தையும் போட்டுட்டேன். இது ஆல்ரெடி மெல்ட் ஆனதால் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சு இப்போ திருப்பி நான் ஆன் பண்ணுறேன். ஏன்னா இது சீக்கிரத்துலேயே வந்து இறுகிடும் மெழுகு எல்லாமே. இப்போ இது ஆல்ரெடி நான் பண்ணிட்டேன். இந்த பக்கம் வந்து நெய்யை நான் ஆல்ரெடி காய்ச்சி வச்சிருக்கிறதால அந்த நெய்யும் இதில் வந்து விட்டுறேன். நெய் வந்து 3/4 பங்கு இருந்ததுன்னா 1/4 பங்குக்கு தான் இந்த தேன் மெழுகு. சரியா? இதில் 3/4 டம்ளர் நீங்கள் நெய் எடுத்தீங்கன்னா 1/4 டம்ளருக்கு வந்து தேன் மெழுகை போட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ நான் அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். நல்லா இது மெல்ட் ஆனதால நீங்கள் அப்படியே விட்டுருங்க. இதில் வந்து டஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. சரியா? கொஞ்சம் சுட சுட இருக்கும், அதை பார்த்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி டீ வடிகட்டியில் வச்சு நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம அடுத்து டீ போட்டு குடிக்கும் போது ஏதாவது ஆகுமான்னு பயம்லாம் வேண்டாம், ஒன்றுமே ஆகாது. அவ்வளோதான். இதில் நெய் விட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மோல்டில் எடுத்து விட போகிறோம். விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா கெட்டி ஆகிடும். நிறைய பேர் ஃப்ரீசரில் வைக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் நார்மலாக வெளியிலேயே வைக்கலாம். இப்போ இந்த விளக்கு இருக்கு இல்லையா, அகல் விளக்கு, இப்போ இதில் விட்டால் பாருங்கள், அது கொஞ்ச நேரத்துலேயே வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடும். அப்படியே இந்த திரி மேலேயும் நீங்கள் வந்து விடுங்க, பார்த்து விடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே இது வந்து உறைஞ்சி போயிடும். அப்படியே வச்சு தனியாக வச்சுக்கோங்க. கையில் எங்கேயாவது பற்ற போகிறது ஓரமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீட்டு திரியும் போட்டிருக்கேன். இந்த மாதிரி திரி விடும்போது மேலேருந்து இதை விடுங்க. இந்த திரியோட மேலேருந்து விடும்போது விட்டால் தான் உங்களுக்கு வந்து திரி எரியும் போது கரெக்டாக இருக்கும். சரியா? இப்போ இதையும் நான் விட்டு காமிச்சிட்டேன். இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இந்த சிலிக்கான் மோல்டு இருக்கு இல்லையா, அதுலேயே நான் விட போகிறேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் ஸ்பூனில் கூட விட்டுக்கலாம். அதே மாதிரி இதை பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டுக்கு வேணுமோ அந்த மாதிரி விட்டுக்கலாம். இதை பாருங்கள், மேலேருந்து அந்த திரி மேலேருந்து விடுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் திரியை வந்து நிமிண்டி இப்படி மேலே விட்டுக்கோங்க. கொஞ்சம் சாஞ்சிருந்தா கூட கொஞ்சம் நிமித்தி வச்சிங்கன்னா அப்படியே நிமிந்துடும். ஓகேவா? திரி வந்து விழாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு உட்டன் ஸ்பூன் எடுத்து கீழே அந்த திரியோட கீழே இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அது சாயாமல் இருக்கும். ஓகேவா? கையெல்லாம் விட்டுறாதீங்க, சூடாக இருக்கும். நீங்கள் இந்த உட்டன் ஸ்பூன்லேயே இப்படி கொஞ்சம் இப்படி நிமித்தி வைக்கலாம். கையெல்லாம் வச்சிடாதீங்க தயவு செய்து. இந்த பாருங்க, இப்படி ஃபோல்ட் ஆகுது இல்லையா, அப்படியே இதை கொஞ்சம் இப்படி நிமித்தி வச்சு நீங்கள் விடுங்க. இந்த திரியை மட்டும் ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கோங்க போதும். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த வந்து விளக்கு வந்து ரெடி ஆயாச்சு. இதில் நான் வந்து எந்த ஒரு கலருமே நான் மிக்ஸ் பண்ணலை. கடையிலலாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலராக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வேணால் கலர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பட் வந்து நான் எந்த கலருமே ஆட் பண்ணல. இருக்கிற ஃபேக்டை நான் சொல்கிறேன். இதுதான் உண்மையான தேன் மெழுகு ப்ளஸ் நெய்யோட நெய் விளக்கு. சரியா? அதை பாருங்கள், இப்போ தான் நான் செஞ்சேன். அதுக்குள்ளேயே வித்தின் 10 மினிட்ஸ்க்குள்ளேயே உங்களுக்கு வந்து நல்லா ஹார்ட் ஆயாச்சு. இதை பாருங்கள், விழாது. இதே மாதிரி நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்கி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு நெய் விளக்கு ஏற்றின ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். இருங்க, நான் ஏற்றி காமிக்கிறேன் பாருங்கள். வீடே இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம ஜவ்வாது எல்லாமே போட்டிருக்கோம். அதை பாருங்கள், நின்று நிதானமாக எரியும். இதே மாதிரி நீங்கள் வெள்ளிக்கிழமை கூட தேவையானது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். காற்று அடித்தா கூட உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அசையாது, அணையாது. பார்த்தீங்கன்னா இப்போ நிச்சயமாகவே சொல்கிறேன், ஒரு நல்ல வாசனை வந்து வருது இந்த விளக்கை எரியும் போது. வருது இல்லைப்பா வாசனை, ஜவ்வாது வாசனை ப்ளஸ் அந்த பச்சை கற்பூர வாசனை பாருங்கள், அவ்வளோ ஒரு திவ்யமாக இருக்குது வீடு, நறுமணமாகவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு ரெடி பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கார்த்திகை தீபத்தை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து மார்கழி மாதம். மார்கழி மாதத்துக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு வாசலில் நம்ம ஏற்றி வைக்கலாம். டெய்லி காலையில் ஏற்றி வைப்போம் இல்லையா, ஏற்றி வைப்போம். நீங்களும் இதே மாதிரி கார்த்திகை தீபத்தை நல்லபடியாக நல்லா செலிப்ரேட் பண்ணணும். பாய். அட்வான்ஸ் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இதே மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சு செலிப்ரேட் பண்ணுங்கள். இருக்கிறத தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ இதுவும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை பாருங்கள், இப்போ எல்லாமே கெட்டியாயிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே எல்லாமே வந்து ஹார்ட் ஆகிடும். சரியா? இது வந்து எல்லாரும் சொல்கிறாங்க நாட்டு மருந்து கடன் இல்லை, கந்தகோட்டத்துக்கிட்ட வாங்கிக்கோங்க. பாய், டேக் கேர்.